100க்கு 100 அதை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில சொல்லிடுறேன்.
திமுக மேல எப்பங்க குற்றச்சாட்டு இல்லாம சொல்லியிருக்கீங்க?
ரஷ்யாவுக்கு போனார் நேரு. ரஷ்யாவில் 7 ஆண்டு திட்டம் வச்சுட்டாங்க, 7 இயர் பிளானிங். அது சோசலிஸ்ட் மாடல். நேருக்கு சோசலிசம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அமெரிக்காவோட ஜனநாயகம் பிடிக்கும், ரஷ்யாவோட சோசலிசம் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஜனநாயக சோசலிசம் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்குவார். அவருக்கு பசுவும் பிடிக்கும், பன்னியும் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஒரு பசு பன்னி ஒன்று உருவாக்குனாருன்னு ஒருத்தர் ஒரு காமெடியா எழுதியிருந்தார். He fell between two stools. இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டுக்கு இடையில விழுந்து விட்டார் நேரு. அப்படி 7 ஆண்டு திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர், சோசலிச மாடல் வளர்ச்சியினால ஈர்க்கப்பட்டவர். அதனால அதே பின்னணியில இந்தியாவுக்கு வந்து இங்க 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிற காரணத்தினால இங்க 5 ஆண்டு திட்டம் அதே மாதிரி திட்ட கமிஷனை உருவாக்கி அதே மெத்தட்ல ஆரம்பிச்சாரு. இது சோவியத் மாடல். அப்போதே பல பேர் சொன்னாங்க, இதெல்லாம் நிக்காதுங்க, இந்த மாதிரி ரஷ்ய மாடல்லாம் இந்தியாவுக்கு உதவாது, நம்ம காந்திய வழியில போகணும். காந்தி தான் நேரு என் வாரிசுன்னு சொன்னாரே தவிர ஜவஹர்லால் நேரு எப்பயும் காந்தி தான் என் குருநாதர்னு எப்போதுமே சொன்னதே இல்லை. அவருக்கு காந்திய கொள்கையில நம்பிக்கையே இல்லை. கிராமம், கிராம வளர்ச்சி, குடியரசு, ராமராஜ்யம் இப்படிலாம் சொல்லி போகாத ஊருக்கு வழி தேடாதீங்கன்னு அவரே காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நேரு. எனக்கு உங்கள் கொள்கைகள் எதன் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார். அதனால இவருக்கு ரஷ்ய மாடல்ல தான் ஆர்வம் அதிகம். அப்படி ஆரம்பிச்சதான் திட்ட கமிஷன். இது வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச். டெல்லியில உட்காந்துக்கிட்டு திருச்சிக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க, டெல்லியில உட்காந்துக்கிட்டு மதுரைக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க. அங்க இருப்பவங்களாம் அதிகாரியா இருப்பாங்க. திட்ட கமிஷன் தலைவராக மாத்திரம் பிரதமர் இருப்பார், அங்க என்ன நடக்கும்னே தெரியாது. திட்ட கமிஷன் என்பது ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட it's a total failure. அதற்கப்புறமா திட்ட கமிஷனுக்கும் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லாமல் போச்சு. இந்த திட்ட கமிஷன் என்பதே பெரிய சுமையாக போச்சு. மோடி அவர்கள் வந்த உடனே அவர் செய்த முதல் காரியம், இந்த கதைக்கு உதவாத மேலிருந்து கீழாக செயல்படுகிற இந்த திட்ட கமிஷனை அப்படி அகற்றிவிட்டு அந்த இடத்துல நித்தி ஆயோக் என்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கிறதா அவர் செய்த முதல் சாதனை. National Initiative for Transforming India, அதான் நித்தி ஆயோக் என்பது. இது நிறைய ஆய்வுகளை செய்யும், அரசுக்கு பரிந்துரை செய்யும். அரசாங்கம் பல கொள்கைகளை எடுப்பதற்கு, கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கு இந்த நித்தி ஆயோக் தனது கருத்துக்களை சொல்லும், அரசாங்கம் முடிவெடுக்கும். 5 ஆண்டு திட்டம் என்கிறதை ஒன்றுமில்லாமல் செய்து புதிய முறையில் அந்த திட்ட கமிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வளர்ச்சியை தெரிந்து கொள்ளும் நித்தி ஆயோக் என்பது. இது பெரிய சேஞ்ச், பேரடைம் ஷிஃப்ட் என்றால் என்ன, அதை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டே வருவேன். முன்னாலெல்லாம் பட்ஜெட் நடக்கும். பட்ஜெட் எப்ப தாக்கல் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. அது ஏன் மாலை 5 மணிக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க? இந்தியா வெள்ளைக்கார ஆட்சியில் இருக்கும்போது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவுக்கான பட்ஜெட் தாக்கல் ஆகும். அப்போ அங்கே லண்டன்ல என்ன பழக்கம்னா, பாராளுமன்றம் காலையில கூடாது, மத்தியானம் 2 மணிக்கு கூடும். மத்தியானம் 2ல இருந்து 5 மணி வரைக்கும் இங்கிலாந்துக்கான பட்ஜெட் தாக்கலாகும். 5 மணிக்கு இந்தியாவுக்கான பட்ஜெட் லண்டன்ல தாக்கலாகும். சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட டெல்லியில நம்ம பாராளுமன்றத்தில் இந்தியாவுக்கான பட்ஜெட் அதே மாதிரி 5 மணிக்கு தான் தாக்கலாம். இதுதான் காங்கிரஸ் காலத்துல தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அதை மாற்றி வெள்ளக்காரன் காலத்துல 5 மணிக்கு தாக்கல் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு நான் ஏன் அதை பின்பற்றணும்? அதனால இங்கே காலையில 10 மணிக்கு தான் பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்பதை முதல் முதலில் மாற்றி அமைத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். அவர் காலத்துல தான் காலையில 10 மணிக்கு பட்ஜெட் வந்தது. ஆனால் அந்த பட்ஜெட் பிப்ரவரி 28, ஏப்ரல் 1ஆம் தேதி எல்லா துறைகளுக்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் போகணும். இடையில மார்ச் ஒரு மாதம் தான் இருக்கு. இந்த ஒரு மாதத்திற்குள்ள நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு பட்ஜெட் நிறைவேறி அந்த துறைகளுக்கு பணம் போவதற்கு முன்னால ரொம்ப காலதாமதமாகிறது. அப்படின்றதுனால இந்த பிப்ரவரி 28 பட்ஜெட்டை பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியே பட்ஜெட் வைத்து ஒரு மாத காலத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் செய்தால் ஏப்ரல் 1ஆம் தேதி எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி சென்று சேரும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் வைத்தவர் பிரதமர் மோடி. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் எல்லா திட்டமும் நிறைவேறுவதற்கு காரணம் மோடி பட்ஜெட்டை ஒரு மாசம் முன்னால கொண்டு போகணும். இதுதான் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா, இந்தியாவை மாற்றி அமைப்பதற்கு. இதற்கு முன்னால நீங்க பார்த்திருப்பீங்க, ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று வச்சிருப்பான். பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட், ரயில்வே அமைச்சருக்கு அன்னைக்கு பூரா அவர் ரயில்வே பட்ஜெட் அறிவிப்பார், திட்டங்கள் அறிவிப்பார். அவர் ஒரு நாள் முழுக்க டிவியில, கேமரால, வீடியோல வருவார், பத்திரிகையில வருவார். அப்படி ஒன்றும் ரயில்வே பட்ஜெட்ன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை. பொது பட்ஜெட்லேயே ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம். ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான். இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது. 75 வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் 2.5 லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு. இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை 2.5 லட்சம் கோடி ஒதுக்கினது இல்லை. தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள் 9 ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் அம்மா நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. 40 வருஷம் கழிச்சு 9 ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்ல, ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு அரசாங்கம் 9 ரயில் திட்டங்களை அறிவித்த நிதி அமைச்சருக்கு நன்றி. அதற்கு பதிலாக ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு, மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கிறார். என்ன செய்தது? அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன செய்ததுன்னு கேட்கிறார். அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு.
நீ லைட் ஆஃப் பண்ற, உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற, நீ லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை புடுங்குற அரசாங்கம் இந்த அரசாங்கம் தெரிஞ்சு.
அதனால நீங்க 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. இவனுக்கு ஓட்டு போட ஓட்டு போட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீர்கள் என்று சொன்னால் நீ வீட்டுல குடியிருக்க முடியாது, உன் பொண்டு பிள்ளையோட வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை நாள் அந்யூன்யமா பழகிருப்பான். இன்னைக்கு இவனுடைய கோர முகம் தமிழ்நாட்டிலே தாண்டவம் வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமீர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, டைரக்டர் அமீர். அவன் சொல்றான், இளையராஜாவை ஆண்டாள் கோயில இருந்து வெளியேற்றிட்டாங்க. ஓ மதத்தில் இருக்கிறத எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி, அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை பேசியிருப்பானா அமீர்? நம்ம மதத்தில் நடக்கக்கூடிய விஷயத்திலே அவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கை, இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த இவர்கள் பூரா சமூக நீதி பேசுவது. அர்த்தநாத மன்றத்திற்கு அப்புறம் யாராலும் உள்ளே நுழைய முடியாது. அது திருமாறனாக இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்ஜியா இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும். இளையராஜா இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சர் துணை முதல்வராக பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே, இதுதான் தேசிய மாடல். இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாடல். தனக்கு தானே பெயர் சூட்டிக் கொள்வது, தனக்குத்தானே பெயர் சிலை வைத்துக் கொள்வது. அவர்கள் அப்பா கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இலக்கியங்கள், பட்டிமன்றங்கள், நாடகங்களை நடத்தி தன்னை புகழச் சொல்லி பக்கத்திலே உட்கார்ந்து ரசிப்பார். அதே வேலையை இன்றைக்கு ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அதே வேலையை உதயநிதி செய்கிறார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்து மக்கள் என்பதை அவர்களுக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்திலிருந்து எப்படி வாக்கு பெறுவது என்றது அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த அமீர் ஒரு போதை பொருள் வியாபாரி. அவன் சொல்லுகின்றான், இந்த நாட்டிலே பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது. சரி, அவன் என்னமோ சொல்ல போறான் அப்படின்னு பார்த்தா தேசபக்தி உள்ள படங்கள் வெளியாகுகிறது. ராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த படங்கள் எல்லாம் வெளியே கொண்டு வராங்க. இந்த தேசபக்தி உணர்வு மிக்க படங்கள் எல்லாம் வெளியே வர்றதுனால நாடு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஒருவரை வளர்த்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், குண்டு வைப்பதும் கொலை செய்வதும் ஜிகாத்திகள் வாழுகின்ற நாடா இது. தேசபக்தி படங்கள் கூட வெளியே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளின் அறிவு மழுங்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அமரன் என்ற ஒரு படம் முகுந்தன் என்ற ஒரு ராணுவ வீரனுடைய உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை கூட படமாக்க கூடாது என்று சொல்லி இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுகிறது SDPI என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அந்த திரையரங்கிலே போய் பெட்ரோல் குண்டு அடிக்கிறார்களே, ஏன் அந்த பதட்டம் அவர்களுக்கு? அவர்கள் உண்மை முகம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக. இவர்கள் ஒரிஜினாலிட்டி அதுதான். உங்ககிட்ட கட்டி பிடிக்கிறதெல்லாம் பொய், உங்ககிட்ட அன்பா பேசுறதெல்லாம் பொய். இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சொர்க்கம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் உன் தாயின் காலிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த தாயின் காலிலே கூட அவர்கள் விழுக மாட்டார்கள். அந்த குரானில் சொல்லப்பட்ட அந்த தாயின் காலிலே கூட விழுக மாட்டார்கள். அல்லாஹ் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரு காலிலும் விழுக மாட்டோம் என்று சொல்வார்கள். அவர்கள் மதம் என்று வந்துவிட்டால் மனித நேயத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதம்தான் அவர்களுக்கு பெரிது, மதத்தை தாண்டி அவர்களுக்கு எதுவுமே பெரிதல்ல. மனித நேயம் என்பது அவர்களிடத்திலே இல்லை. அது பொய்யான அந்த விதையை அவர்கள் மனித நேயம், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம். அப்படி ஜவஹர்லால் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் முன்னாள் அல்லூமா தலைவர். அவன் இந்த படத்தை அமரன் படத்தை எதிர்க்கிறானா, அதுக்கு என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறார்களே இஸ்லாமியர்கள். அவர்களிடத்தில் நான் அழைத்து கேட்டேன், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவர்களிடத்தில் பதில் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி, இந்து மக்கள் கட்சி இந்துக்களுக்கான கட்சி என்பதற்காகத்தான் அதை எதிர்க்கிறார்களே தவிர பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சொல்வதற்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை. CAA, NRC, NRP குடியுரிமை சட்டம் வந்துவிட்டால் நம்ம எல்லாம் இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுவார்கள், பாகிஸ்தானுக்கு அடித்து விடுவார்கள் என்று சொன்னார்களே, எத்தனை இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது அந்த சட்டம்? எத்தனை இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள்? எத்தனை பேர் இந்த நாட்டுக்குள்ளே இன்று வரைக்கும் சுதந்திரமாக வாழவில்லையா? மக்களிடத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதை கெடுக்க என்பதற்காக பாசிச சக்திகள், பாசிசவாதிகள் என்று நம்மளை உங்களை அவர்கள் திசை திருப்புகிறார்கள்.